வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற மூலிகை கடுக்காய் பத்தி தான். கடுக்காய்னா என்ன, எங்க கிடைக்கும் அப்படிங்கறத பத்தி உங்களுக்கு தெரியுமா? பொதுவா கடுக்காய்னா ஒரு வகையான மரப்பெருக்குங்க. இது தெற்காசியால இருந்து பாகிஸ்தான், இந்தியா, நேபாளம், தென்மேற்கு சீனா, இலங்கை, மலேசியா, வியட்நாம் போன்ற நாடுகளுக்கு முழுசா பரவி இருக்கு. சித்த மருத்துவத்துல மிக சிறந்த மருந்துகள்ல ஒன்னா இருக்கு. ஆயுர்வேதம் மற்றும் சித்த மருத்துவத்துல மருந்துகளின் ராஜா அப்படின்னு அழைக்கிறாங்க இந்த கடுக்காய. இந்த கடுக்காயோட தோற்றம் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? கடுக்காய் மரத்தோட இலைகள் மற்றும் தளிர்கள் வெள்ளி, அதாவது சில்வர் கலர்ல இருக்குமாங்க. லைட் ஆரஞ்சு வரையிலான நிறத்திலையும் இருக்குமாங்க. இதுல இயற்கையான முடிகள் நிறைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த கடுக்காயில 1 2 இல்ல 6 சுவைகள் நிறைஞ்சிருக்கு. இனிப்பு, புளிப்பு, கசப்பு, துவர்ப்பு, கார்ப்புன்னு இத்தனை சுவைகளும் நிறைஞ்சிருக்கு. சித்த மருத்துவத்துல இது முழு மருந்து அப்படின்னு சொல்றாங்க. இந்த கடுக்காய் சாப்பிடுறனால நம்ம உடம்புக்கு என்னென்னலாம் நன்மைகள் இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? பொதுவா கடுக்காய் சாப்பிடுறனால வாய், தொண்டை, இரைப்பை, குடல், கல்லீரல் ஆகியவற்றோட செயல்பாட்டை மேம்படுத்துதுங்க. இதனால பசி தூண்டப்படுது. வாதம், பித்தம், கபம் இது மூன்றையுமே சமப்படுத்தக்கூடிய திறன் இதுக்கு இருக்கு. அதே மாதிரி கடுக்காய் சாப்பிடுறனால நோய் தடுப்பு மற்றும் ஆற்றல் அதிகரித்து இளைப்பு நோய் வராம பாதுகாக்குது. நம்ம உடம்புல ஆக்சிஜன் அளவை உயர்த்தி இளமையாவே வச்சிருக்க இது உதவுது. இப்படிப்பட்ட இவ்வளவு நன்மைகள் நிறைஞ்ச கடுக்காய எப்படி சாப்பிடுறது அப்படின்னு கேக்குறீங்களா? கடுக்காய பொடியா அரைச்சு இரவு உணவுக்கு பிறகு எடுத்துக்கொள்ளலாம். அதை எப்படி எடுத்துக்கிறதுனா, ஒரு ஸ்பூன் கடுக்காய் பொடிய வெதுவெதுப்பான நீர்ல கலந்து குடிக்கலாம், இல்ல சாலட்ல தூவி சாப்பிடலாம், இல்ல ஒரு முழு கடுக்காய தண்ணீர்ல இரவு முழுவதுமே ஊற வச்சு காலையில காலியான வயிற்றுல அந்த நீரை குடிக்கலாம். இந்த கடுக்காயை நம்ம இப்படி சாப்பிடுறனால நம்ம உடம்புல 5 ஆரோக்கிய நன்மைகள் ஏற்படுது. அது என்னென்னு தெரியுமா? முதலாவதா மலச்சிக்கல் தீர்வு. குடல் இயக்கத்தை சரி செஞ்சு மலச்சிக்கல் பிரச்சனைகளை எளிதா நீக்குது. இரண்டாவது செரிமான மேம்பாடு. வயிற்று பொறுமல், வாயு தொந்தரவு, புளித்த ஏப்பம் போன்ற பிரச்சனைகளை குறைக்குது. மூன்றாவதா ரத்த சுத்திகரிப்பு. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்கி ரத்தத்தை சுத்தமா வச்சிருக்க இது உதவுது. நான்காவதா புண்கள் ஆறுதல். வாய்ப்புண், குடல் புண் போன்றவற்றை ஆற்ற இது உதவுது. ஐந்தாவதா வாதம், பித்தம், கபம் சமநிலை. இந்த 3 தோஷங்களையுமே சமப்படுத்தி பல நோய்களை தடுக்குது. நீண்ட ஆயுள் மற்றும் இளமைக்கு இந்த கடுக்காய் பொடியை சாப்பிடலாங்க. சித்தம் படி கடுக்காய் உடலை புது புத்துணர்ச்சியோட வச்சுக்கிட்டு வாழ்நாள அதிகரிக்க உதவுது. கடுக்காய் ஒரு சாதாரண மருந்தல்ல, உடலை முழுமையாக சீராக வைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புத மூலிகை. சரியான முறையில சரியான அளவுல எடுத்துக்கொண்டா பல ஆண்டுகள் ஆரோக்கியமா வாழ இது உதவுது. நன்றி நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நல்ல தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.